அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுராமன். சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில், அதாவது வேலூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மேல்மொனூர் என்ற பகுதியில் இந்த ஸ்ரீ ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பல நூற்றாண்டுகளாக மண்ணில் புதைந்து கிடந்த இந்த ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தை அங்குள்ள இளைஞர்கள் கண்டு வியந்து அந்த பகுதியில் உள்ள சிவனடியார்களின் துணையோடு ஆதிலிங்கேஸ்வரரை மேலே கொண்டு வந்து ஆலயத்தை புனரமைத்து வழிபட்டு வருகின்றனர். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ ஆதிலிங்கேஸ்வரரிடம் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை மனமுருக கூறி வந்தால் உடனடியாக அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதாக அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் Vellore மாவட்டத்தில் எங்கும் இல்லாத வகையில் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் முன்னிட்டு மலை மீது கொப்பரையில் தீபம் ஏற்றுவது போல சுமார் பதினோரு அடி உயர கொப்பரையில் நூற்றுக்கணக்கான மீட்டர் துணிகளை திரியாக கொண்டு பல லிட்டர் நெய்களை வார்த்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் மகா சிவராத்திரி அன்று ஆறுகால பூஜையும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மன் சன்னதி, ஸ்ரீ வலம்புரி விநாயகர் சன்னதி, ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. மேலும் பக்தர்கள் தியானம் செய்யும் வகையில் பதினெட்டு சித்தர்களின் சன்னதியும் சிறு தியான மண்டபங்களும் அமைத்துள்ளனர். இங்கு வரும் பக்தர்கள் சித்தர்களின் சன்னதி முன்பு அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்துவதை நாம் கண்கூடாக காணலாம். மேலும் ஆலயத்தின் சிறப்பையும் மற்ற தகவல்களையும் நம்முடைய காணொளி பதிவின் பகுதி இரண்டில் விரிவாக காணலாம். நன்றி, வணக்கம்.